நவராத்திரியின்மூன்றாம் நாள் சண்டிரகாண்டா வடிவம். நவராத்திரி விழாவில் வழிபடும் அம்பிகைகள் அனைவரும் அன்னை ஆதிபராசக்தியின் அம்சங்கள். இவர்களை பல்வேறு பெயர்களில் வழிபட்டாலும் அசுரர்களை அழிப்பதற்காக தோன்றிய நவதுர்க்கை சக்திகள்தான். நவதுர்கா தேவியரை நவராத்திரி நாட்களில் வேறு வேறு திருநாமங்களில் கொண்டாடுகிறோம். சிவபெருமானின் தாண்டவங்களில் இருந்து பிறந்தவர்களே நவதுர்க்கைகள். ஒவ்வொரு தாண்டவத்தில் இருந்தும் ஒரு துர்க்கை அவதரிக்கிறாள். மூன்றாவது நாள் ஆடப்பட்ட நடனத்தின் பெயர் ஊர்த்துவ தாண்டவம். இந்த நடனத்தில் வரையப்பட்ட பிரணவ ஒளி கோலத்தில் இருந்து தோன்றியவள் சந்திரகண்டா. சிவபெருமான் தனக்கு போட்டியாக ஆடிய காளி தேவியை வெற்றி கொள்ள தனது வலது காலை தரையில் ஊன்றி இடது காலை தோளுக்கு துணையாக தூக்கி ஆடிய நடனம் இது. நீதியை நிலைநாட்டி சந்திரபிறையை அணிந்தவள் சந்திரகாண்டா. சந்திர என்றால் நிலவு என்று பொருள், காண்டா என்றால் மணி என்று பொருள். முன்னெற்றியில் மணி போல் இருப்பதால் சந்திரகாண்டா என்று அழைக்கப்பட்டாள். மூன்று கண் கொண்டு பத்து கரங்களுடன் காட்சி தருகிறாள். இவளின் வாகனம் சிங்கம். இவளின் இரண்டு கரங்கள் பக்தருக்கு அருள் செய்யும் விதமாக இருக்கிறது. இவளின் பார்வை பக்தரின் துன்பத்தை போக்கி இன்பம் தருகிறது. சந்திரகாண்டா தேவி போருக்கு தயாரான கோலத்தில் காட்சி தருகிறாள். பக்தரின் துன்பத்தை விரைந்து தீர்த்து வைக்கிறாள். சக்கரங்களில் மணிப்பூரக சக்கரத்தை வைத்திருக்கிறாள். நவராத்திரியின் மூன்றாம் நாள் யோக சாதனை செய்வோர் மணிப்பூரா சக்கரத்தை தேவியின் அருளோடு அடைகின்றனர். இதை அடைந்தோர் தெய்வீக சப்தத்தை கேட்பர். மணிப்பூர சக்கரத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். அதனால் சந்திரகாண்டா தேவியின் அருள் அவசியமாக பெற வேண்டும். அன்னையின் வாகனம் சிங்கத்தைப் போல இவளை வழிபடுவோர் வீரம் பெற்று விளங்குவார்கள். இவளின் அருள் கிட்டினால் பாவம் ஒழியும். இவள் கரத்தில் உள்ள மணியின் ஓசை பக்தரை காக்கும். சர்வ சுபிட்சத்தையும் தந்து அருள் செய்கிறாள். இவளுக்கான தியான மந்திரம் பல இருக்கின்றன. இவளுக்கான கோவில் சித்திரகந்த குள்ளி வாரணாசி உத்தரப்பிரதேசத்தில் அமைந்திருக்கிறது. அம்பிகையை இன்று முத்துப்போல் விளங்கும் ஜவ்வரிசியினால் மலர்கோலம் போட்டு கஸ்தூரி பொட்டு வைத்து செண்பக மலரால் அலங்கரித்து மறு மலரால் அர்ச்சனை செய்து முக்கனிகள் ஒன்றான பலாப்பழத்தை வைத்து சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும்.